தமிழ் பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். Mullaithivu வள்ளிபுனம் இரண்டாம் ஒழுங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் போட்டுக்கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்குது. இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவிபுரம் சந்தியில் நிற்கிறோம். தேவிபுரம் சந்தியில் இருந்து இங்கால இடது கை பக்கத்தில் ஒரு சின்ன பலசர கடை ஒன்று இருக்குது. இந்த பலசர கடைக்கு பக்கத்தால் போகின்ற இந்த மண் வீதியால் தான் நாங்கள் அந்த காணிக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பிரதான இந்த மெயின் வீதியில இருந்து ஒரு அறுநூறு எழுநூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்படியே நாங்கள் நேராக போய் வலது கை பக்கத்தால் இந்த முடக்கில் திரும்பினோடனே இந்த வளைவில் வர முதலாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி இருக்குது. மூன்று ரூம் கோல் கிச்சனோட வந்து ஒரு வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. டொய்லெட் வசதி இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் பூச்சி வேலை செய்ய வேண்டியிருக்கு. கதவு ஜன்னல் நிலையெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் சரி பார்த்து போட வேண்டியிருக்குது. மற்றும்படி வீட்டு வேலையெல்லாம் வந்து முற்று முழுதாக முடிவடைந்த நிலையில தான் இருக்குது. காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கோண வடிவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் தோட்டத்திற்கு உகந்த ஒரு தரையாக தான் காணப்படுது. இங்காலெல்லாம் கூடுதலாக வந்து நிறைய தோட்டங்கள் தான் இருக்குது, விவசாயங்கள் தான் கூடுதலாக வந்து செய்கிறாங்க. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் தருகின்ற தொடர்பு இலக்கத்துக்குன்னு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.